Hello friends, Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டினாங்க. அதில் அபி ரொம்பவுமே அழகாக ரெடியாகி ராகவ் கூட ஆட் ஷூட்டில் நடிக்கிறதுக்கு உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் மென்டல் லாவணியா வந்து ஒரு திட்டம் போட்டு ஏற்கனவே போட்டிருந்தாங்களா, அந்த திட்டத்து பிரகாரம் இப்போ அபிக்கு முன்னாடி ஒரு கர்ஷீஃபில் பார்த்தோம்னா மயக்கம் வர அந்த சென்ட்டை அடித்து வச்சிடுறாங்க. ரா அபி வந்து இது என்ன ரொம்ப வாசமாக இருக்குது அப்படின்னு எடுத்து மூந்து பார்க்குறாங்க. உடனே அவங்க மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. கதவு சந்திலேருந்து ஒளிஞ்சிக்கிட்டு பார்த்துட்டு இருக்க லாவணியா அபி அப்படியே தூக்கி கொண்டு போய் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ளார போட்டு மேலே துணியெல்லாம் போட்டு மூடி வச்சிடுறாங்க. இப்போ ஆட் ஷூட் நடிக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடெலாம் பண்ணிக்கிட்டு ராகவ் இருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த மென்டல் குரூப்லாம் சேர்ந்து போடுற திட்டத்து பிரகாரம் இப்போ ராகவ் கூட லாவணியா தான் இந்த ஆட் ஷூட்டில் நடிப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. ஆனால் இதை ராகவ் ஒத்துக்குவாரா? ஏன்னா அபி விரும்பலை அப்படிங்கிறது இன்னைக்கான எபிசோடில் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாரு. அபி கூட ராகவ் கூட வேற யார் நடித்தாலும் அதை அபியால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு இருக்கும்போது லாவணியா நடிக்கிறேன்னு சொல்கிறதுனால இப்போ வேறு சுச்சுவேஷன் வேறு எதுவும் இல்லை, அபியை காணோம் அப்படிங்கும்போது இப்போ ராகவ் வந்து இந்த ஆட் ஷூட்டே வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் கேன்சல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக லாவணியா கூட நடிக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டார்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அபியை காணா அப்படிங்கிற பதட்டத்தில் இருக்கும்போது எப்படி அவரால் சந்தோஷமாக நடிக்க முடியும்? அபி எங்கே போனாங்க என்ன இதுங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ ஆக மொத்தத்தில் ஒன்று கேன்சல் ஆகும், இல்லாட்டி அபி கூட நடிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு வரும்னு தான் நான் நம்புகிறேன். இது சம்மந்தமாக சூப்பராக ஒரு ப்ரொமோ வந்துச்சுன்னா அடுத்து நம்ம எப்படி ஸ்டோரி மூவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெளிவாக நம்ம பார்த்துக்கலாம். சரி, இப்போ கதைக்கு வருவோம். ஒரு பக்கத்து பார்த்தா ராகவ் அபிகிட்ட அவரோட காதலை சொல்லணும்னு சொல்லிட்டு ரொம்பவுமே எதிர்பார்ப்போடு இருந்துகிட்டு இருக்காரு. மனுஷன் பாவம் ஏற்கனவே பார்த்தா ராக்கி பாயா இருந்தார், இப்போ பார்த்தா காதல் மன்னனாக மாறிட்டாருன்னே சொல்லலாம். அபி அபி அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி வர ஆரம்பிச்சிட்டாரு. ஏற்கனவே பார்த்தா பொண்ணு உண்டு அப்படி இப்படிலாம் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. நமக்கெல்லாம் தெரியும் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே அந்த தாத்தா தானே கூப்பிட்டுட்டு இருந்தாங்க பொண்ணு உண்டு அப்படி இப்படின்னு, வல்லவராயன் தாத்தா. அது மாதிரி இப்போ வந்து ராகவ் கூப்பிட ஆரம்பிச்சிட்டார் அபியா. அதை கூட அபி சொல்லி காட்டினாங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா ஆகாஷ் வந்து அந்த பைக் ரேஸில் கலந்துக்குவார், அது சம்மந்தமாக அவருக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி பல எபிசோடில் பேசியிருந்தோம். இப்போ அதே மாதிரி பார்த்தா இன்றைக்கான எபிசோடில் அவங்களோட ஃப்ரெண்டு இருக்காங்களா ஜீவா அப்படிங்கிறவங்க வந்து பைக் ரேஸ் சம்மந்தமாக ராகவ் ஆகாஷ் கிட்ட சொன்னதுமே ஆகாஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டார், நான் பைக் ரேஸில் கலந்துக்க போகிறேன் அப்படி இப்படின்னு. அப்போ வந்து ரெண்டு பேர்த்தில் யாரை டார்கெட் பண்ண போகிறாங்க இந்த மென்டல் குரூப் அப்படிங்கிறது கொஞ்சம் குழப்பமாகவும் பயமாகவும் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இவ்வளோ சந்தோஷமாக எபிசோட் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அடுத்து ஏதாவது கண்டிப்பாக ஒரு பெரிய பிரச்சனையை உள்ளே கொண்டு வராமல் இருக்கவே மாட்டாங்க. அப்படி பிரச்சனையில் மாட்ட போகிறது ஆகாஷா ராகவா அப்படிங்கிறது கொஞ்சம் எதிர்பார்ப்பாகவும் குழப்பமாகவும் தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வந்துட்டு அதை வச்சு அடுத்தடுத்து ஸ்டோரியை மூவ் பண்ணி கொண்டு போவாங்க. ஏன்னா தெலுங்கு வெர்ஷன்லேருந்து தமிழில் ஸ்டோரியை டிஃப்ரெண்ட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டோம். அப்படி பார்க்கும்போது ராகவுக்கு தான் பிரச்சனை வந்துடும். அதுக்கப்புறம் தான் அபி வந்து ரொம்ப அதை அவங்கள கேரிங்காகவும் அன்பாக பார்த்துக்குவாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இங்கே பார்த்தா ரெண்டு ஸ்டோரி ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது சம்மந்தமாக ப்ரோமோ வந்துச்சுன்னா அடுத்து எப்படி ஸ்டோரியை மூவ் பண்ணுறாங்கிறத தெளிவாக ரிவ்யூ பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.